Hello friends, welcome to my channel. நாட்டுக்கோழி சூப் எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நாட்டுக்கோழியை நல்லா க்ளீன் பண்ணி ஒரு குக்கரில் எடுத்துக்கிட்டு மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டு கலந்து எடுத்துக்கலாம். சிக்கன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்துக்கிட்டு குக்கரை மூடி ஒரு எட்டுலேருந்து ஒம்பது விசில் வச்சு எடுத்தோம்னா சிக்கன் நல்லா வெந்து அதில் உள்ள சாரெலாம் நல்லா இறங்கிரும். இப்போ குக்கரில் விசில் வந்து ப்ரெஷர்லாம் அடங்கினதுக்கப்புறம் திறந்தா பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு. தக்காளியெல்லாம் இந்த மாதிரி நல்லா நசுக்கி விட்டு சூப்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பு சட்டியில் நல்லெண்ணெய் சேர்த்து அது கூட பட்டை, பிரிஞ்சலை, கல்பாசி, தாளிப்பு பொரு பொருட்களையெல்லாம் சேர்த்து தே சூப்பை அதில் ஊற்றி தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி இலை போட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்குனா சூப்பரான நாட்டுக்கோழி சூப்பு ரெடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.